அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஜூன் 29ஆம் தேதி நம்மளுடைய ஆப்ஷன் டேபிளுக்கு உண்டான கட்டண வகுப்பு துவங்க இருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் வாட்ஸ்அப் செய்யுங்க. இந்த நம்பருக்கு 9842610908 என்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் செய்யுங்க. அதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ளலாம். எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். உங்களுக்கென்று ஒரு செல்ஃப் ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணணும். சந்தையை பற்றி தெரிந்து கொள்ளணும். அப்போ எந்த இடத்துல முடிவு எடுக்கலாம், ஆப்ஷன் வர்த்தகத்தில் எப்படி செயல்படுகிறது, சந்தையில் செயல்படுகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லித் தருவோம். அதனால் நீங்கள் அதை உணர்ந்து நீங்கள் முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் உங்களோட முதலீட்டு மேலாண்மை அடிப்படையில் தான் வெற்றி உண்டாக்க முடியுமே தவிர கண்டிப்பாக எங்களிடம் இணைந்த உடனே அது செயல்பட வாய்ப்புகள் மிக மிக குறைவு. உங்களிடம்தான் அனைத்தும் உள்ளது அப்படிங்கிறத உணர்ந்து நீங்கள் வந்து பங்கேற்கலாம். Option table, option buyer, option seller யார் என்ன வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் ஆப்ஷன் வர்த்தகம் சார்பாக சந்தை என்ன மாதிரி நடவடிக்கைகள், என்ன மாதிரி நிகழ்வு நடக்குது அப்படிங்கிறதை நம்ம துல்லியமாக நம்ம வந்துட்டு அதை சொல்லுவோம். துல்லியம் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சந்தையில் உங்களுக்கு செல்லரோட அடிப்படையிலும் சரி பையரோட அடிப்படையிலும் சரி எப்படி நகருது, அப்போ அதோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படியெல்லாம் எடுத்துக்கலாம், அவங்க போட்டியாளர் யார் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறதுனால சந்தையோட ரேஞ்சை வந்து நம்ம எளிமையாக கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதன் மூலியம் நம்மளுடைய தன்மையை, ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸை அதிகப்படுத்துறதுக்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். அப்படிங்கிறதுனால தான் துல்லியம் அப்படின்னு வார்த்தை பண்ணோம். ஆனால் துல்லியம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கக்கூடாது. இருந்தாலும் அது சொல்வதற்கு காரணம் வந்து சந்தை பற்றி புரிதலை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக. நம்ம குறிப்புகள் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம என்னென்ன குறிப்புகள் பார்த்தோம் அப்படின்ட்டு, சந்தை நேற்று வந்து ஒரு மல்டிபிள் ஹெட்ஜ் இருந்தது. மல்டிபிள் ஹெட்ஜில் பார்த்தீங்கன்னா நேற்று வந்துட்டு 23,700 புட் ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க, 23,800 கால் கொடுத்துருந்தாங்க, 24,000 கால் கொடுத்துருந்தாங்க. அப்பயே சொல்லியிருந்தேன் இது ஒரு மல்டிபிள் ஹெட்ஜ், இது ஒரு நாக் அவுட் மேட்ச் மாதிரி. அப்போ முதல்ல 23,700 புட் 23,800 காலுங்கும் போது 23,750 நடுநிலையாகும். 23,700 புட் 24,000 கால் அப்படிங்கும்போது 23,850 அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஜோன் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். அது போக நம்மளுக்கு ஆப்ஷன் செயினில் வந்து பார்த்திங்கன்னா கால் சைடு implied volatility குறைவாகவும் புட் சைடு அதிகமாக இருந்தது. இது ஒரு இம்பேலன்ஸ்டு. அதனால சந்தையோட நகர்வு கண்டிப்பாக ஏதோ ஒரு பக்கம் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உள்ளது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஏதோ ஒரு பக்கம் தான் சொன்னேன், இப்படித்தான் பண்ணும் நான் சொல்லலை. அப்போது இந்த இடத்துல ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் அப்படிங்கும்போது open above, yesterday high above, previous close above, இந்த மூன்றுக்கும் மேலே இருந்தால் சந்தை இதற்கு இந்த மல்டிபிள் ஹெட்ஜுக்கு உறுதுணையாக சந்தை ஏறுமுகத்திற்கு வாய்ப்பாக அமையலாம். ஆனால் இது பொருந்தி இருக்க வேண்டும் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லியிருந்தோம்.
சந்தையோட நேற்றைய ஹை நம்மளுக்கு 23,889, நேற்றைய லோ 23,670, நேற்றைய க்ளோஸ் 23,868. அப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு positive open, gap up open கிடையாது, பாசிட்டிவ் ஓப்பன். எவ்வளோ பாயிண்ட்னா 13 பாயிண்ட் நம்மளுக்கு பாசிட்டிவ் ஓப்பன் கொடுத்துட்டு சந்தை கீழே பார்த்தீங்கன்னா 23,805 வந்திருக்காங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹையை கடந்த பின் என்ன நடந்திருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்போது இந்த இடத்துல ஓப்பன் பண்ணிட்டு கீழே போயிட்டு இந்த ஓப்பனை தாண்டினதுக்கப்புறம் சந்தை இந்த லோவை நம்மளுக்கு பிரேக் பண்ணவே கிடையாது. அப்போ இந்த இடத்துல என்ன இருக்குது? Open above, yesterday high above, previous close above, இந்த மூன்றுக்கு மேல் நிலை பெற வர சந்தை மேல் நோக்கி தான் போகணும் அப்படிங்கிறது தான் லாஜிக். அது போக சந்தை வந்துட்டு ஒரு 150 புள்ளிகள் ரேஞ்சுன்னு எடுத்துட்டா நம்மளுக்கு ஓப்பன் டு லோ அப்படிங்கிறது ஒரு 75 புள்ளிகள். அப்போ 150ல் 75 புள்ளி போச்சுன்னா இன்னொரு 75 புள்ளிகள். அப்போ இங்கிருந்து 75 புள்ளிகள் ஆட் பண்ணிட்டா நம்மளுக்கு 23,950. அப்போது இது வந்து நம்மளுக்கு ஒரு வே நம்மளுக்கு கிடைக்குது. அப்போ இந்த இடத்துல நீங்கள் நினச்சி பாருங்க, 23,805 டு 23,950. அப்போ 950க்கு மேலே நிலை பெற வர இதுதான் நம்மளுக்கு இம்பேக்ட். அதை இம்பேக்ட் பண்ணினதுக்கப்புறம் சந்தை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல நம்மளுக்கு நல்ல ஒரு தாக்கத்தை கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது. இதெல்லாம் நம்ம எப்போ பார்க்குற குறிப்பு. அது போக இன்னைக்கு காலையில் கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிற ஒரு வெயிட்டேஜ் நிறுவனத்தை பார்க்கணும்னு சொல்லியிருந்தோம். அந்த வெயிட்டேஜ் நிறுவனத்தில் பாருங்க, இன்றைய காலையில இருந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ், இன்ஃபோசிஸ், டிசிஎஸ் இது ஒரு வெயிட்டேஜ் நிறுவனங்கள். இந்த வெயிட்டேஜ் நிறுவனம் நம்மளுக்கு மேல் நோக்கி இருந்தது. ஆனால் அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோவில் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் வந்து நம்மளுக்கு ஜாஸ்தியாகவும் அட்வான்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து குறைவாக இருந்தது. அப்போ இதன் அடிப்படையில் அப்போ என்ன அர்த்தம், வெயிட்டேஜான நிறுவனத்தை கொஞ்சம் மேலே வச்சுட்டு மற்ற நிறுவனத்தில் கீழே இறக்குனாலும் அது ஒரு தன்மையை கொடுக்கல அப்படின்னு தெரியுது. இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் 3 பிளேஸில் இருக்கிறவங்களை கூட்டினாலே நம்மளுக்கு ஒரு 60 பாயிண்ட் நம்மளுக்கு வருது. அப்போ கீழே இருக்கிறவங்களை நம்ம ஆட் பண்ணி பார்க்கலாம். 9, 15, 17, 18, 19, 20, 21. அப்போ இந்த மாதிரி எல்லாம் கூட்டும்போது இந்த 3 வெயிட்டேஜ் நிறுவனங்கள் இத்தனை பேர் சேர்ந்தும் அவங்க வந்து ஓவர்டேக் பண்ண முடியல அப்படிங்கிறது இங்கே தென்படுகிறது. அப்போ இதனை முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ வெயிட்டேஜான நிறுவனம் எங்கே இருக்காங்களோ அந்த திசை பயணம் தொடர்வதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம்னும். அப்போ ஃபெயிலியர் ஆகினா ப்ராபிலிட்டி ஆஃப் சான்சஸ் ஆனால் இவங்க இதுலேயே ப்ராஃபிட் புக்கிங், அதாவது மேலே போனாங்க இவங்களே கீழே வந்தால் தான் வெயிட்டேஜ் வந்து குறையும். மற்றபடி இவங்க நிலை பெற்றிருக்கிறவர் கீழே இழுக்கக்கூடிய டிராகர்ஸ், அதாவது கீழே இழுக்கக்கூடிய தன்மை உடையவர்கள் அவங்களுடைய வாய்ப்பு குறைவு அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அதே மாதிரி நம்மளுக்கு லைஃப் டைம் ஹை 24,000 அப்படிங்கிறத நம்ம டச் பண்ணியிருக்கோம். 24,087. இதற்கு முன்பு வந்து 24,000 நம்ம கடக்கல. இதான் லைஃப், அதாவது வாழ்நாளில் இதுதான் முதல் முறையாக நம்ம கடக்கிறாங்க. இது நிலைக்குமா அப்படின்னு நம்ம யோசித்தோம்னா நம்மளுக்கு வந்து இரண்டு பக்கமே வாய்ப்பு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜில் தான் முடிச்சிருக்காங்க. அப்போ நாளை தினம் என்ன பண்ணலாம், ஒன்று நிஃப்டியும் ஏறலாம், பேங்க் நிஃப்டி ஏறலாம், அல்லது பேங்க் நிஃப்டி இறங்கினாலும் நிஃப்டியும் சேர்த்தி பேங்க் நிஃப்டி இறக்க பார்க்கலாம், அல்லது நம்மளுக்கு வந்துட்டு நிஃப்டியை சமநிலைப்படுத்திட்டு பேங்க் நிஃப்டி மட்டும் தனியாக ஏறலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு இருக்குது. நாளைக்கு பேங்க் நிஃப்டி இறக்காம நிஃப்டி மட்டும் இறக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். இந்த மாதிரி ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கான்ட்ரவர்சியல் ஒரு லைஃப் ஹையில் போய் க்ளோஸ் ஆகும்போது இந்த கான்ட்ரவர்சி அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கக்கூடாது. கான்ட்ரவர்சி கொஞ்சம் இருக்கும்போது சந்தை வந்து ஒரு சைடுவேக்குள்ளே தான் இருக்க விருப்பப்படுறாங்க, ஒன் சைடை வந்து தடுக்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு நம்ம யோசிக்கலாம். என்ன வேணாலும் நடக்கலாம். இது ஒன்று. அடுத்தது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேற்று 24,000 மட்டும் கொடுத்துருந்தாங்க. அந்த 24,000 இன்னைக்கு அடைஞ்சிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது நம்மளுக்கு சந்தையை பொறுத்தவரை நெக்ஸ்ட் கான்ட்ராக்ட் இதை பார்க்கணும்னு நான் நினச்சிருந்தேன். இப்போ பாருங்க, ஸ்பாட் ஈக்குவல் டு ஃபியூச்சர் பண்ணிட்டாங்க பாருங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்பவுமே எக்ஸ்பைரி வந்துட்டு ஸ்பாட் ஈக்குவல் டு ஃபியூச்சரில் முடியும் நம்ம சொல்லியிருந்தோம். அது எப்படி முடியும் அப்படின்னு சிலரெல்லாம் வந்துட்டு ஒரு கொஷின் கேட்டிருந்தீங்க. அதை வந்து நீங்கள் அனுபவ ரீதியாக பார்த்தா தான் தெரியும். அப்போ ஜூலை கான்ட்ராக்ட் இப்போ எவ்வளோ இருக்குது? 24,105 இருக்காங்க. அப்போ இந்த 60 பாயிண்ட் ப்ரீமியம் என்ன ஆகும் அப்படின்னா இது ஜீரோ ஆகிடும். இந்த ப்ரீமியம் ஜீரோ ஆகி தான் எக்ஸ்பைரி முடியும். அப்போ இதை நீங்கள் புரிந்து கொண்டால்தான் ஏன் வந்து கால் ஆப்ஷன் ஏறல, ஏன் புட் ஆப்ஷன் ஏறல அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இதை நீங்கள் வந்துட்டு ஒரு ரிசர்ச்சாகவே நீங்கள் எடுத்து பாருங்கள். அடுத்து எக்ஸ்பைரி மாற்றலாம். இப்போது நம்மளுக்கு 24,000 கால் 24,000 புட்டு கொடுத்துட்டாங்க. அடுத்து 24,200 கால் 23,800 புட்டு கொடுத்துருக்காங்க. சந்தையோட 23,800லேருந்து 24,200 மட்டும் வாய்ப்பு கொடுத்து 24,000 நடுநிலையாக கொடுத்துட்டாங்க. 24,000 கால் 200 ரூபாய்னா 24,200, 24,000 புட்டு 263னா 23,737 ஜோன். இந்த ஜோனுக்குள்ள சந்தை அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. இதை நீங்கள் வந்துட்டு சரிபார்த்து கொள்ளுங்கள். நம்மளுக்கு புட் சைடு டைம் வேல்யூ அதிகமாக முடிஞ்சிருக்கு. அப்போ அதனால வந்து சந்தை மேல் நோக்கி செல்றதுக்கு வாய்ப்புகள், இறங்கினாலும் ஏறக்குண்டான வாய்ப்புகள் இருக்கலாம். அதை உற்று கவனிக்க வேண்டும். அப்போ டைம் வேல்யூ புட் ஆப்ஷன் கிட்ட இருக்குது. அப்போ அதனால வந்துட்டு அதை கரைப்பதற்குண்டான சந்தை இது பண்ணலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இம்ப்ளைடு வாலிட்டி இம்பேலன்ஸ்டாக இருக்குது. இம்ப்ளைடு வாலிட்டி இம்பேலன்ஸ்டுங்கும் போது ஏதேனும் ஒரு தாக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அதனால வந்துட்டு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் நம்மளுக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் ஏறக்குண்டான வாய்ப்பு அதிகம். அப்போ அது வந்து சந்தை இறங்கு முகமாக வந்தாலும் கூட திருப்பி ஏறக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ். அப்போது சந்தை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இறங்கு முகம் அப்படிங்கிறக்குண்டான வாய்ப்பு ஒரு 10% தான் இருக்குது. ஒரு 80 to 90% ஏறுமுதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் சந்தையை உற்று கவனிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். அடுத்தது பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டியில் போட்டியாளர்களை பார்க்கணும். 53,000 கால் 52,800 புட்டு வந்து ஒரு ஷார்ட் ஸ்ட்ராங்கிள் கொடுத்துருக்காங்க. அடுத்து 53,000 புட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து 52,900 கால் 52,800 கால். அப்போ இவங்க வந்துட்டு 53,000, அதுக்கப்புறம் ரொம்ப டவுனில் தான் 53,500 கொடுத்துருக்குறாங்க. அப்போ 53,000 கால் புட்டு நம்மளுக்கு ஒரு இம்பேக்ட் ஜோனாக நம்ம பார்க்கலாம். அப்போ 53,000 காலுடைய ஹை 604 ரூபாய், 53,600, 53,000 புட்டு 720 ரூபாய். அப்போ 52 நம்மளுக்கு சாரி 52,280. அப்போ இந்த ஜோன் நம்மளுக்கு முக்கியமான ஜோனாக பார்க்கப்படுகிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். 52,280. அப்போது இந்த இடங்களுக்குள்ள சந்தை 53,000 நடுநிலையாக வைத்து செயல்பட போகிறாங்க. இப்போ ஃபியூச்சர் எங்கே இருக்காங்கன்னு பார்த்துட்டா நம்மளுக்கு 53,000 கால் 360, 53,000 போட்டு 510 அப்படிங்கும்போது 140 புள்ளிகள் வித்தியாசம் போது 52,860 நம்மளுக்கு ஃபியூச்சர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. அப்போ இதை நம்ம 53,000 இப்போ நம்மளுக்கு மேலேஜ்லேயே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது யோசிக்க வேண்டும். அடுத்த optionchain எப்படி implied volatility இருக்குன்னு பார்த்தலாம். implied volatility நம்மளுக்கு 16 16 அந்த அளவுக்கு இருக்காங்க. ஒரு மொமெண்டம் இருக்கிறதுக்கு ஓடிஎம் ஆப்ஷன்ஸும் ஆக்ஷனில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அது போக பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷனுக்கு வந்துட்டு 30% வரி விதிப்பு வரக்கு வாய்ப்பு இருக்கான்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இதை பற்றி நம்ம சொல்லவே கூடாதுன்னு நம்ம நினச்சிருந்தோம். இருந்தாலும் பொதுவாக சொல்கிறோம். நீங்கள் பொதுவாக யோசிச்சு பாருங்கள், இந்த என்எஸ்சி வர்த்தகத்தில் கேஷ் மார்க்கெட்டில் மட்டும் எவ்வளோ ட்ரேடு நடக்குது, எவ்வளோ வேல்யூக்கு ட்ரேடு நடக்குது, F&Oல எவ்வளோ ட்ரேடு வேல்யூ நடக்குதுன்னு செக் பண்ணுங்கள். சப்போஸ் F&Oவோட ட்ரேடு வேல்யூ குறைஞ்சதுன்னா என்எஸ்சிக்கு உண்டான வருமானமே பாதிப்படையும். அப்போ இந்த இடத்துல வந்து கேஷ் மார்க்கெட்டில் மட்டும் ட்ரேட் பண்ணுறாங்க, F&Oல ட்ரேட் பண்ணுறவங்க குறைஞ்சிட்டாங்க அப்படின்னா என்எஸ்சிக்கு வருமானம் மிக மிக குறைஞ்சிடும். இது சந்தைக்கு வந்துட்டு ஏற்றதாக இல்லை. அது போக நம்மளுக்கு வந்துட்டு பொதுவான விஷயத்தில் நம்ம உள்ள போய் பார்த்தோம்னா இந்த பாதிப்பு இப்போ அவங்க ஏற்படுத்திக்குவாங்களா, அதாவது ஆளும் கட்சி வந்துட்டு இதை எடுத்துக்குவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா வந்துட்டு இப்போ இருக்கிறதுல வருமானத்தில் இப்போ சந்தை வந்துட்டு இவங்க வந்துட்டு ஒரு இவங்க சந்தை பாசிட்டிவாக இருக்கிற வரை அந்த ஆளும் கட்சியோட ஆதரவு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்குவாங்க. அப்போ சந்தை இறக்கத்தை இந்த இடத்துல விரும்ப மாட்டாங்க. இந்த இடத்துல அந்த மாதிரி அறிவிப்பு கொடுப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு சின்ன கேள்விக்குறி தான். ஆனால் என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் F&Oக்கு நம்மளுக்கு வந்துட்டு அந்த 30% வரி விதிப்பு அப்படிங்கிறத கொடுத்தா கண்டிப்பாக வந்துட்டு ட்ரேடிங் வேல்யூ கண்டிப்பாக கம்மியாகும். இந்த ட்ரேடிங் வேல்யூ கம்மியாச்சுன்னா என்எஸ்சிக்கு உண்டான இப்போதைய வருமானம் மிக குறைஞ்சிடும். கேஷ் மார்க்கெட்டில் மட்டும் யார் எத்தனை வேல்யூ பண்ணி அவங்களுக்கு வருமானம் வரும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்தாலே இதற்குண்டான வாய்ப்பு குறைவு. நடைபெறும் நடைபெறலன்னு சொல்லலை, வாய்ப்பு குறைவு, ஏற்படுறதுக்கான வாய்ப்பு குறைவு. அது எல்லாமே உங்களிடம் விட்டுறான், நீங்கள் தான் யோசித்து முடிவெடுத்து கொள்ள வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.